இன்றைய நேர்காணலில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிறுவனரும் தலைவரும் ஆகிய KM sherif அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
tippu sultan அப்படிங்கிற அந்த பேர் வரலாற்றில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்னு பதிவாகுது. குறிப்பாக தமிழ்நாட்டில் திப்பு சுல்தானை ரொம்ப கொண்டாடுறாங்க. ஏன்னா அவர் திண்டுக்கலுக்கு வந்திருக்காரு, அந்த பேகம்பூர் மக்கள். அப்புறம் மருதுபாண்டியர்னு எடுத்துக்கிட்டாலும் tippu sultan வரலாறு வருது. வீரமங்கை வேலுநாச்சியார் பேர் எடுத்தாலும் அது வருது. ஸ்ரீரங்கம் திருச்சின்னு எடுத்துக்கிட்டாலும் ஜம்புத்தீவு பிரகடனம்னு tippu sultan பேர் வருது. ஸோ தமிழர்களுடன் இவ்வளவு நெருங்கிய தொடர்புடைய ஒரு ஆளுமையாக tippu sultan இருக்கிறாங்க. ஆனால் இந்திய அளவில் tippu sultan யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஏதோ இந்துக்களை கொலை செய்தவர், வாள்முனையில் மதமாற்றம் செய்தவர், இத்தனை ஆயிரம் இந்துக்களை கொலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி படத்தையே எடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க tippu sultan. உண்மையில் யார் இந்த tippu sultan? ஏன் சங் பரிவார் திப்பு சுல்தானை மட்டும் இவ்வளவு தூரம் கலங்கப்படுத்துகிறாங்க? அவர் மீது இப்படி ஒரு இதை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
அதாவது ஆங்கிலேயர்களின் சிம்ம சொப்பனம் அப்படின்னு உலகளவில் வந்து ஆங்கிலேயர்கள் எங்கெல்லாம் போனாங்களோ, ஏன்னா எங்கள் நாட்டில் வந்து சூரியனே மறையாதுன்னு மாறுதட்டியவர்கள் வெள்ளைக்காரர்கள். ஏன்னா உலகம் முழுக்க எங்களுக்கு கீழே இருக்குது அப்படிங்கிற கருத்து தான் அது. சூரியனே மறையாதுன்னா எல்லா நாட்டிலையும் சூரியன் மறையும், ஆனால் முழுமையான எங்கள் ஆளுமைக்கு உட்பட்ட பகுதி
இவங்க இப்போ ஏதாவது இவங்க ஆளுமைக்கு உட்பட்ட பகுதியில் சூரியன் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இருந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கருத்தாக்கம். அதற்கு வந்து வேட்டு வைத்தவர் அல்லது அதை வெடி வைத்து தகர்த்தவர் அப்படின்னா அது tippu sultan தான். ஏன் இந்த வேட்டு வெடி என்கிற சொல்லை நான் பயன்படுத்துகிறேன்னா, ராக்கெட்டுகளை முதன் முதலில் ஆங்கிலேயருக்கு எதிராக பயன்படுத்திய இந்தியாவின் முதல் மன்னர் tippu sultan.
ராக்கெட் சயின்ஸும் ஓரளவு தெரிஞ்சிருக்கு அவருக்கு, தொழில்நுட்பம் தெரிஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தொழில்நுட்பம் தெரிஞ்சவர். அதுக்கு முன்னால் வந்து இந்தியாவில் வெடிமருந்து, வெடிகுண்டுகள், பீரங்கிகள் பயன்படுத்தப்பட்டது சண்டையில். பீரங்கிலெல்லாம் நம்ம வந்து நெருப்பை பற்ற வச்சு தான் அந்த சண்டைக்கான அதை உபயோகப்படுத்தணும் சண்டைக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து பீரங்கி எவ்வளவு சக்தி வாய்ந்த பீரங்கியாக இருந்தாலும் ஒரு 100 மீட்ரு 200 மீட்ரு தான் அது தாக்குற திறன், அவ்வளவுதான் இந்திய மன்னர்கள் பயன்படுத்திய பீரங்கிகள். ஆனால் tippu sultan வந்து 2 கிலோமீட்டர் சென்று தாக்குகிற ராக்கெட்டுகளை அவர் வந்து உருவாக்குறார். 2 கிலோமீட்டர் போகுது, அது கிட்டத்தட்ட துல்லியமாக போனதுங்கிற மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் அதை சொல்கிறாங்க. அதற்கு பின்னால் தான் பிரிட்டன் வந்து இந்த துல்லியமாக செல்லுகிற ராக்கெட்டுகளை வந்து இவருடைய ராக்கெட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் இவர் இறந்து 50 ஆண்டுகளுக்கு பின்னால் தான் பிரிட்டிஷ் வந்து அதை கண்டுபிடிக்குது. அப்போ ராக்கெட் தொழில்நுட்பத்தை போரிலே இவர் வந்து பயன்படுத்தினவர், ஆங்கிலேயரின் சிம்ம சொப்பனமாக இருந்தவர். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆங்கிலேயர்கள் வந்து இவருக்கு பயப்பட்டதுக்கு காரணம் வந்து அந்த நேரத்தில் பிரெஞ்சு புரட்சி நடந்து முடிந்த அந்த காலகட்டம்.
அப்போ உலகளாவிய அளவில் வந்து ஒரு ஜனநாயக சோசலிச குடியரசு, நீங்கள் மார்க்ஸுக்கெல்லாம் முன்னாடி, நீங்கள் மார்க்ஸு வந்து அது பின்னாடி தான் வர்றாரு.
ம்.
ஜனநாயகம், சோசலிசம் இதை பற்றியெல்லாம் அவர் நிறையா விரிவாக எழுதுகிறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு சோசலிச குடியரசை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியை உலகத்தில் எடுத்த முதல் மன்னன் tippu sultan.
ஜனநாயக மன்னராட்சியாக இருந்தாலும் ஜனநாயக
ஆமாம், மன்னராட்சியாக இருந்தாலும் நீங்கள் இப்போ வந்து பிரான்ஸில் வந்து போராடியவர்களை வந்து எல்லாம் பாண்டிச்சேரிக்கு வர்றாங்க. ஏன்னா அங்கே வந்து நெருக்குதல் தாங்க முடியாமல் அந்த ஜனநாயகபூர்வமாக போராடியவர்கள், ஜனநாயகத்தின் நண்பர்கள் என்று தங்களை அறிவித்து கொண்டவர்கள் இதுக்கு வர்றாங்க பாண்டிச்சேரிக்கு. ஏன்னா அது பிரெஞ்சு காலனியில் இருந்தது. அங்கேயும் தாக்கு பிடிக்க முடியாமல் அவங்க எங்கே போகிறதுன்னு தெரியாத நேரத்தில் அவர்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுத்த மன்னன் tippu sultan.
அது பிரெஞ்சுக்கு.
பிரெஞ்சு போராளிகளுக்கு, இப்போ விடுதலை புலிகளுக்கு எப்படி நம்ம ஈழத்திலேருந்து வந்தவர்களுக்கு தமிழ்நாடு உதவியதோ அது மாதிரி அங்கே போர் நடத்தியவர்களுக்கு வந்து முழுமையாக tippu sultan உதவினார்.
ம்.
அப்போ தான் அமெரிக்காவினுடைய சுதந்திர போராட்டம் நடக்குது. 2 கப்பலில் வந்து அதுக்கு தேவையான எல்லாவற்றையும் அனுப்பி வைக்கிறார், பணம் கொடுக்குறார்.
ஓ,
ஆமாம், எதுக்கு? அமெரிக்காவினுடைய சுதந்திர போராட்டத்துக்கு. இவரே வெள்ளைக்காரனை ஏற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, அமெரிக்காவுக்கு வந்து உதவி செய்கிறாரு. உன் சுதந்திர போராட்டத்துக்கு என்னால் முடிஞ்ச.
வாஷிங்டன் அவர்.
ஆமாம், அப்போ போராட்டம் நடக்கல, இவர் உதவி பண்ணுறாரு. அது அன்றைக்கு இருந்த சர்வதேச பத்திரிகைகள் பெரிய அளவில் இல்லைனாலும் கூட அமெரிக்காவில் வந்த பத்திரிகைகள் சர்வதேச அளவில் அன்றைக்கு என்ன பத்திரிகை தொழில் 200 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு வந்து. அப்போ அங்கே அந்த பத்திரிகைகள் அது பிரசுரமாயிருக்குது. திப்பு சுல்தானுங்கிற இந்திய மன்னர் வந்து அமெரிக்காவுக்கு வந்து உதவியாக இருக்கிறாரு அப்படின்னு. இன்னொன்று என்னென்னா, ஒரு ஜனநாயகபூர்வமான சக்திகளை ஒருங்கிணைக்கிறார் இவர்.
ம்.
இது ஆங்கிலேயருக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி அப்படின்னு கூட சொல்லலாம், அல்லது வந்து அவர்களுக்கு எதிரான ஒரு செயல். ஏன்னா இவங்க வந்து மன்னராட்சியையே மூலதனமாக கொண்டவர்கள் ஆங்கிலேயர்கள்.
ம்.
அங்கே ஜனநாயகங்கிறது இல்லை. இவர் ஜனநாயக குடியரசை உலகளாவிய அளவில் அமைக்கணும் அப்படின்னு நெப்போலியனுடைய உதவியை கேட்குறாரு. பல நாடு துருக்கியினுடைய உதவியை கேட்குறாரு. பல நாடுகளுடைய அரசை எல்லாம் ஒருங்கிணைப்பதற்கான ஒரு முயற்சி.
அது பிரிட்டிஷ் எதிர்ப்பு அரசுகளை ஒருங்கிணைக்கிறார். அதில் பிரெஞ்சு எல்லாரும் வராங்க.
ஆமாம், எல்லாத்தையும் இவர்களுக்குள் நடந்த கடித போக்குவரத்தெல்லாம் இன்னும் வந்து ஆவணங்களாக இருக்குது.
அந்த ஸ்ரீ அனந்தரங்க ஸ்ரீரங்கம் பிள்ளை, அந்த பிரெஞ்சில் இருக்கிற ஆனந்தரங்கன் பிள்ளை, அவர் ஏதோ குறித்து வைத்திருக்கிறார்.
ஆனந்த ரங்கம் பிள்ளை, இல்லை அவரும் குறித்து வச்சிருக்க ஆனந்த ரங்கம் பிள்ளை டைரி. அவர் வந்து துபாசா வேலை செஞ்சவர்.
துபாசி,
ஆமாம், துபாஸ்னா மொழிபெயர்ப்பாளர்னு.
இரண்டு மொழி தெரிஞ்சவங்க அப்படி.
ஆமாம், 2-3 மொழி தெரிஞ்சவர்கள் தான் வச்சுருப்பாங்க. அவர் இந்திய வரலாற்றிலே முதன் முறையாக தன்னுடைய தினசரி நடவடிக்கைகளை வந்து அவர் டைரியாக எழுதி வைக்கிறார்.
அதில் திப்பு சுல்தான் குறிப்புகள் இருக்கு.
ஆமாம், சில குறிப்புகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதை தாண்டி வந்து உண்மையான குறிப்புகளை மைசூர் ஆவண காப்பகத்தில் இருக்குது.
இருக்கு.
அதே மாதிரி இந்த நம்ம சிருங்கேரி மடம் இருக்குதுல்ல, அந்த மடத்தில் வந்து இவர் எழுதின 100க்கும் மேற்பட்ட கடிதங்களை அவங்க இன்னமும் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க, இன்னும் வச்சுருக்காங்க.
ம். இன்னும் வச்சிருக்காங்க சிருங்கேரி மடம்.
சிருங்கேரி மடத்தில் பார்வைக்காக வச்சுருக்காங்க. மைசூர் ஆவண காப்பகத்தில் வச்சுருக்காங்க. இன்னமும் தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் வந்து நவாப் கொடுத்த, நம்ம சத்தியமங்கலத்தில் கூட ஒரு கோயிலில் வந்து நவாப் கொடுத்த மரகத லிங்கம்.
ஓ, லிங்கத்தை நவாப் கொடுத்துருக்காரா?
ஆமாம், நவாப் லிங்கம்னே அதுக்கு பேர். என்னன்னு சொல்ல போனால் நவாபுக்கு அந்த லிங்கத்துக்கு ஒரு அர்ச்சனைனா நவாபுக்கு ஒரு அர்ச்சனை இன்னும் அங்கே நடக்குது.
ம்.
அந்த மரகத லிங்கத்தை அவர் தான் கொடுக்குறாரு. அப்போ நீங்கள் வந்து இந்திய மன்னர்களில் யாரும் செய்யாத ஒரு சரித்திர சாதனையை செய்தவர் வந்து tippu sultan. நீ இன்னொரு செய்தியை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். tippu sultan வரலாற்றை வெளியில் கொண்டு வந்தது வந்து ஸ்வாட் ஆஃப் திப்பு சுல்தான்கிற புத்தகம்தான். கித்வாய், பகவான் எஸ் கித்வாய் அவர் பேர். அவர் தான் வந்து திப்பு சுல்தானுடைய வரலாற்றை வந்து வெளியில் கொண்டு வந்தவர். அதற்கு பின்னாடி தான் வந்து எல்லாருக்கும் தெரிய வந்தது. நீங்கள் எப்படி அசோகர்னு ஒரு மன்னர் இருந்ததே ஒரு 1000 ஆண்டு காலம் மறைச்சிட்டான் பிராமணர்கள். நீங்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, ஒரு தசாப்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு 1000 ஆண்டு, ஒரு 1000 வருஷம் நீங்கள் யாருக்குமே அசோகன் ஒருத்தர் இருந்தார்னு தெரியாது.
ஓ, ஏன் அவர் பௌத்தருங்கனாலயா?
அவர் பௌத்தத்தை பரப்பினாருங்கிறதுக்காக அவர் என்னென்ன இது பண்ண வச்சுருந்தாரோ வரலாற்று சின்னங்களை ஃபுல்லாக உடைக்கிறாங்க, நொறுக்குறாங்க. இப்போ ஒரு அது இப்போ அது வெள்ளைக்காரன் வந்து நமக்கு சொல்லி கொடுத்தது.
அசோகர் மரம் நட்டார் மட்டும்
அசோகர் வந்து குளம் வெட்டினாரு, மரம் வெட்டினாருன்னு வெள்ளைக்காரன் தான் நமக்கு வந்து சொல்லி கொடுத்தான். அசோகர்னு ஒரு மன்னர் இருந்தாருன்னு கண்டுபிடிச்சி கொடுத்ததே வெள்ளைக்காரன் தான். இல்லாட்டி நம்ம இன்னமும் அசோகரை வந்து நினச்சிருக்க மாட்டோம், மறந்துருப்போம். அது மாதிரி வந்து பிராமணர்கள் வந்து திப்பு சுல்தானை ஒழிச்சு கட்டிட்டாங்க. திப்பு சுல்தானேனா வந்து பிராமணர்களுக்கு எதிராக இருந்தார். அப்படி தான். ஏன்னா சனாதானத்துக்கு எதிராக இருக்கிற எல்லாரும் பிராமணர்களுக்கு எதிராக இருந்ததாக தான் கணக்கு, இந்துக்களுக்கு எதிராக இல்லை.
இந்துக்களுக்கு எதிராக இல்லை.
சனாதானத்துக்கு எதிராக இருப்பவர்கள் பிராமணர்களுக்கு எதிராக இருந்தாங்க. அதனால் tippu sultan வெளில கொண்டு வர முடியல. இந்த பகவான் எஸ் கித்வாய் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா காஷ்மீர் இந்து மகாசபை தலைவருடைய பையன். இவர் 100% இந்துத்துவா சிந்தனையுடைய மனிதர். இவர் பாரிஸ்க்கு போகிறாரு, பிரான்சினுடைய தலைநகரத்துக்கு. அங்கே உலக புகழ் பெற்ற ஒரு நூலகம் இருக்குது. சர்வதேச அளவில் இருக்கிற மாணவர்கள் வந்து அந்த நூலகத்தை பயன்படுத்துகிறாங்க.
ம்.
இப்போ நாலாந்தா ஒரு நேரத்தில் நம்ம புகழ்பெற்ற நூலகம்னு சொன்ன மாதிரி பாரிஸ் வந்து அந்த ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு புகழ்பெற்ற ஒரு நூலகம். அங்கேயே அவர் போகிறாரு. அப்போ யதார்த்தமாக வந்து ஒரு அமெரிக்க மாணவரை இவர் சந்திக்கிறார். இவர் மாதிரி ஒரு ஆராய்ச்சிக்காக போன மாணவரை. அவர் இவரும் நட்பாக இருக்காங்க. ஒரு டீ ஷாப்புக்கு போகிறாங்க. போய் காப்பி குடிக்கிறதுக்காக உட்காந்துருக்கையில் எதுக்காக நீ இங்கே வந்தேன்னு அந்த மாணவர் கேட்குறார் இவரை. இவர் சொல்கிறாரு, சமீப நாட்களில் ஒரு 500 வருஷத்தில் போர்க்களத்தில் உயிர் நீத்த மன்னன் யார் அப்படின்னு நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணணும். எனக்கு இது ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா மன்னர்கள்லாம் வந்து சோல்ஜர்களை கேப்டன்களை சண்டைக்கு விட்டுட்டு இவன் ஓடி போயிடுறான். இதுதான் சமீபத்தில் நடந்த போர் வரலாறாக தெரியுது.
ம்.
ஆனால் போர்க்களத்தில் உயிர் நீத்த மன்னன் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அந்த ஆராய்ச்சி மாணவர்கிட்ட இவர் சொல்கிறார், பகவான் எஸ் கித்வாய். உடனே அவர் சொல்கிறாரு, நீ வந்து எவ்வளோ நாள் ஆச்சுன்னு. 6 மாதம் ஆச்சு. 6 மாதத்தில் கண்டுபிடிச்சிட்டியா? இல்லை, இன்னும் கண்டுபிடிக்கல, தேடிக்கிட்டு இருக்கேன். நீ ஏன் இங்கே வந்து தேடுற? சமீப நாட்களில் 500 ஆண்டுகளில் போர்க்களத்தில் உயிர் நீத்த ஒரே மன்னன் tippu sultan தான். அவன் உன் ஊரில் தான் இருந்து செத்து போனான், உன் ஊருக்கு போன்னு அனுப்பிச்சி விட்றான் அந்த ஆராய்ச்சி மாணவர். அவருக்கு ஒரு ஆச்சரியம். ஏன்னா இவர் இந்துத்துவானால் வளர்த்தெடுக்கப்பட்டவர் கித்வாய். இங்கே வர்றாரு, இங்கே வந்து எல்லாத்தையும் சேகரிக்கிறாரு. சேகரித்து அது ஒரு புத்தகமாக எழுதுறாரு, ஸ்வாட் ஆஃப் tippu sultan அப்படிங்கிற பேரில். அதுக்கு வந்து தமிழில் வந்து திப்பு சுல்தானின் வாள். ஏன்னா tippu sultan வந்து கடைசி வரை மரணிக்கிற வரை தன்னுடைய கரத்திலேருந்து அந்த வாளை விடலைன்னு சொல்கிறாங்க.
ஓ ஓ ஓ.
சந்தை போட்டுருக்கார் அந்த வாளில், கழுத்தில் சுடுறான், வெட்டுறான். மரணித்ததற்கு பின்னாடி கூட அந்த வாளை வந்து அவர் விடலை. அதனால் வந்து அந்த வாள் பெருமைக்குரியது அப்படிங்கிறதுனால ஸ்வாட் ஆஃப் திப்பு சுல்தான் ஒரு புத்தகம் எழுதுறாரு. அந்த புத்தகத்தில் நிறையா செய்திகளை வந்து அவர் கடுமையாக முயற்சி பண்ணி நிறையா வெளியிடுறாரு. அந்த புத்தகம்தான் சஞ்சய் கான் நடித்த தொலைக்காட்சி தொடரா ஸ்வாட் ஆஃப் tippu sultan, தமிழில் வந்து திப்பு சுல்தானின் வாள் அப்படின்னு இங்கே வந்து வந்தது. அதை எதிர்த்து வந்து நீதிமன்றத்துக்கு போனாங்க.
ம் ம்.
கர்நாடக அரசாங்கம், அப்பொழுது காங்கிரஸ் அரசாங்கம் தான், ஒரு நபர் நீதிபதி குழுவை வந்து அவங்க போட்டு அவங்க சொல்லிட்டாங்க, அந்த ஒரு நபர் நீதிபதியும் அவாள் தான், நம்மால் இல்லை. அவர் சொல்லிட்டாரு, தீர்ப்பு சொல்கிறாரு, இது வந்து தொலைக்காட்சியில் ஒளிபரப்பலாம் தப்பு இல்லை, ஆனால் இதுக்கு கீழே வந்து இது கற்பனை கதைன்னு போடணும், உண்மையில் நடந்த சம்பவத்தை வந்து.
உண்மையில் நடந்த சம்பவத்தை.
அப்போ அதே நேரத்தில் தான் அப்போ வந்து மகாபாரதமும் ராமாயணமும் நம்முடைய தூர்தர்ஷனில் வெளியானுச்சு.
ராஜீவ்காந்தி தானே பிரதமர் அப்ப? ராஜீவ் 85 86
ஆமாம் ஆமாம். அப்போ வந்து அதில் வந்து இது கற்பனை கதைன்னு போடுறதில்ல.
எதுவுமே போடல,
ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, மகாபாரதத்தில் வந்து குதிரையில் போகிறாங்க அப்படின்லாம், ராமாயணத்துக்கு முந்தையது குதிரைன்னு சொல்கிறான், இது மகாபாரதம்னு.
குதிரை கிடையாது,
மகாபாரதத்தில் குதிரையில் போய் தான் சண்டை போடுறாங்க, தேரை ஓட்டிகிட்டு போகிறான், குதிரை இருக்கிறதா வரலாறு சொல்லுது. ஆனால் 2000 வருஷத்துக்கு முன்னாடி பார்ப்பனர்கள் ஆரியர்கள் வருகைக்கு முன்னாடி இந்தியாவில் குதிரையே கிடையாது. இவன் தான் சிந்துவெளி நாகரிகத்திலையும் குதிரை கிடையாது. இங்கே குதிரையில் போய் தான் அவனை அடிக்கிறான்.
இங்க காளை தான்.
இங்கே காளை தான், காளை எவ்வளோ தூரம் ஓடாது. அப்போ என்னடா புயல் மாதிரி வர்றான்னு சிந்துவெளி சமவெளியில் உள்ளவன் பயந்து தான் வந்து போரில் தோற்று போகிறான்.
அதுக்கு பின்னாடி அந்த குதிரையோடு தான் இங்கே வர்றான். யார்? ஆரியர்கள் குதிரையோடு தான் இங்கே வர்றான் 2000 வருஷத்துக்கு முன்னாடி. அதுவும் தென் தமிழ்நாட்டுக்கு அவன் கொண்டு வரல, வட இந்தியாவோடு அவன் குதிரை பயணம் முடிஞ்சிருது. தென் தமிழ்நாட்டுக்கு அரேபியர்கள் தான் குதிரையை கொண்டு வர்றான். இங்கே உள்ள மன்னர்களுக்கு வந்து படைக்கு வந்து குதிரையை தான் கொண்டு வர்றான் அவன். குதிரையை கொண்டு வந்தாலும் லாடம் அடிக்கிறத சொல்லி கொடுக்கல. லாடம் எப்படி அடிக்கிறது இங்கே உள்ள மன்னர்களுக்கு தெரியாது. குதிரை வந்து காட்டில் தான் ஓடும். ரோட்டில் ஓடுனா இந்த கழுத்தரையில் ஓடுனா கால் கொப்பளம் வந்து செத்து போயிடும். அப்போ லாடம் அடித்தா தான் ஓடும். லாடம் அடிக்கிறதுக்கு அவனே ஆளை கூட்டிகிட்டு வந்தான் அரேபியாவிலேருந்து. நாங்கள் தான் லாடம் அடித்து கொடுப்போம்னு சொல்லி.
அது வரையும் இங்கே இரும்பு பயன்பாடு இல்லையா?
இப்போ இரும்பு பயன்பாடு இருந்துச்சு, லாடம் அடிக்கிறது தெரியாது.
ஓ ஓ ஓ. ஆனால் மகாபாரதத்தில் ஆயிரம் கணக்கான குதிரை.
குதிரைகள் இருந்ததா அவன் சொல்கிறான். அப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே குதிரைகளே இல்லை. இவனை கேட்டால் இது 5000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுங்கிறான். அந்த மகாபாரதத்துக்கும் ராமாயணத்துக்கும் இது கற்பனை கதைன்னு போடலை. ஆனால் 200 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த 1799 நடந்த ஒரு சம்பவத்துக்கு, ஒரு வரலாற்றுக்கு, அதற்கு ஆயிரக்கணக்கான ஆவணங்கள் இருக்குது.
உண்மை
அந்த வரலாற்றை இது கற்பனை கதை அப்படின்னு போடுன்னு அவன் சொல்கிறான்.
அப்படி போட்டு தான் வந்தது.
அப்படி போட்டு தான் வந்துச்சு. அது கடைசி வரையும் அப்படி போட்டு தான் வந்துச்சு. அப்போ ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனம். ஆங்கிலேயருக்கு மட்டுமல்ல, ஆங்கிலேயரின் அடிவருடிகளாக இருந்த பார்ப்பனர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தான் tippu sultan. அதாவது பார்ப்பனர்களுக்கு எதிரானா அவங்கள கொலை பண்ணலை, கொல்லலை, அவனுடைய தத்துவத்துக்கு சித்தாந்தத்துக்கு எதிராக இருந்தா. இப்போ கேரளா வந்து அவர் கைப்பற்றுறாரு. மார்புல வந்து சேலை போடக்கூடாது. இவர் வந்து அந்த ஊர் கவர்னர் இவருக்கு தபால் அனுப்புகிறான். இன்னும் இங்கே இருக்கிற பெண்கள்லாம் வந்து மார்பை மறைக்காமல் திரியிறாங்க, இதுக்கு என்ன செய்கிறது அப்படின்னு அவன் கடிதம் எழுதுகிறான். அந்த கடிதம் இன்னும் வந்து ஆவண காப்பகத்தில் இருக்குது. இவர் பதில் கடிதம் அனுப்புகிறாரு. இது பொருளாதார காரணம் என்றால் நம்ம கஜானாவில் இருக்கிற எல்லா பணத்தையும் எடுத்து கொடுத்துருன்னு சொல்கிறார்.
இது ஒரு தன்மான பிரச்சனையாக பார்க்குறாரு.
ஆமாம், இல்லை இது மத ரீதியான காரணங்கள் என்றால் அவர்களை கூப்பிட்டு சமாதானம் பண்ணுவதற்கான முயற்சி எடுன்னு சொல்கிறார். நீங்கள் எந்த இந்து மன்னரும் இந்து பெண்களின் திறந்த மார்பை பற்றி கவலைப்படலை. நீங்கள் சொல்கிற மதவெறி மன்னன் இருக்கான்ல tippu sultan, அவன் கவலைப்படுறான், அவன் வந்து நிர்வாணமாக இருக்கிறான், அரை நிர்வாணமாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லி.
இந்து பெண்களின் மானத்தை காப்பு.
காவேரி நீர் பிரச்சனைக்கு அன்னைக்கே முடிவு சொன்னவர் tippu sultan. பவானி, கீழ் பவானி விவசாயிகள்லாம் மன்னர் வந்து இருக்கையில் மறித்து நிற்கிறாங்க. மன்னர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து மேலேருந்து வர்ற தண்ணீரை உங்கள் விவசாயிகள், கர்நாடக விவசாயிகள் தடுத்துடுறான், எங்களுக்கு தண்ணி வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி உடனடியாக அவர் உத்தரவு போடுறாரு. அதுவும் மைசூர் ஆவண காப்பகத்தில் இருக்குது. சூரியன் உள்ளவரை சந்திரன் உள்ளவரை மேலே இருந்து கீழே வருகிற தண்ணீரை தடுப்பதற்கான உரிமை யாருக்கும் கிடையாதுன்னு சொல்றார்.
சர்வதேச நதிநீர் சட்டங்கள் வர்றதுக்கு முன்னாடி, ஆனால் சர்வதேச நதி சட்டமும் அப்படிதான் சொல்லுது.
ஆமா, வர்றதுக்கு முன்னாடி ஆமா, சர்வதேச நதிநீர் சட்டம் இந்தியாவிலிருந்து சிந்து போகுது அந்த பக்கம் நதி, பாகிஸ்தான் பக்கம். பாகிஸ்தானில் இருக்கிற இன்னொரு பஞ்சாபினுடைய ஒரு பகுதி இருக்குல்ல, அது முழுக்க வந்து சிந்து தான் போகுது. நம்மளால் தடுக்க முடியலை. ஏன்னா சர்வதேச சட்டம் மேலேருந்து கீழே போயிற தண்ணியை தடுக்காதேன்னு சொல்கிறான். ஐநா 1948க்கு அப்புறம் தான், இரண்டாம் உலகப் போருக்கு பின்ன 1945க்கு அப்புறம் தான் ஐநா உருவாகுது. அவன் தான் சர்வதேச நதிநீர் சட்டத்தை கொண்டு வர்றான். ஆனால் tippu sultan 200 வருஷத்துக்கு முன்னாடியே நதிநீர் சட்டத்தை கொண்டு வந்துட்டாரே. அப்புறம் அவருடைய ஆயுத தொழிற்சாலைகள் காவிரி கரையில் இருக்குது. விவசாயிகள் போய் சொல்கிறான், உன்னுடைய ஆயுத தொழிற்சாலை வந்து கழிவு முழுக்க ஆற்றுல வருது, எனக்கு விவசாயம் கெட்டு போகுதுங்கிறான். உடனடியாக அதை உள்ள மாற்றுன்னு உத்தரவு போடுறாரு. ஆயுத தொழிற்சாலை காவிரி கரையில் இருக்கக்கூடாது.
ஒரு சுற்றுச்சூழல் தொடர்பான அரசு பார்வை இருந்தது.
அப்புறம் திருட்டு பையன் முள்ள மாதிரி முடிச்ச வைக்கி இங்கிலீஷ்காரனுக்கு சப்போர்ட்டாக இருந்தவனெல்லாம் கைது பண்ணுறாங்க. அவனுக்கு என்ன தண்டனை? வேறு மன்னராக இருந்தால் தலையை வெட்டுவான், கையை வெட்டுவான். இவர் என்ன சொல்கிறாரு, ஒவ்வொருத்தனும் இருந்து ஒவ்வொரு அடி வரையும் வளர்கிற செடியில் நீ வந்து வளர்த்து தண்ணி ஊற்றி அரசாங்கத்தில் ஒப்படைச்சிட்டு போன்னு சொல்கிறார். அதான் உனக்கு தண்டனை. செடி வளரு, மரம் வளர்த்துக்க, அதான் உனக்கு தண்டனை. பட்டு நெசவு இன்னைக்கு இருக்க மைசூர் பட்டு அவர் உருவாக்கி வச்சது தான். 200 வருஷமாக இன்னமும் அது வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இது நான் ஸ்டாப்பாக.
இப்போ இன்று வரை இந்திய பொருளாதாரத்துக்கு அடிகோலி இருக்காரு.
ஆமாம், நிச்சயமா அவர் தான் வந்து உருவாக்குறார் பட்டு. நீங்கள் சோப்பு இருக்குல்ல, போட்டு குளிக்கிறோம்ல, மைசூர் சாண்டலு, அந்த எண்ணெயை முத முதல்ல தயாரித்தவர் அவர் தான்.
ஆமாம்,
அந்த சந்தன எண்ணெயை தயார் பண்ணி எல்லாருக்கும் ஏற்றுமதி பண்ணு, அதை ஒரு தொழிலாக கொண்டு வர்றாரு. ஒரு புறத்தில் தொழில் வளர்ச்சி, இன்னொரு புறத்தில் வந்து எல்லாருக்குமான மன்னராக இருக்கார். தன்னை மன்னர்னு அவர் அறிவிச்சிக்கவே இல்லை ஒருபோதும். நான் அதாவது ஜனநாயக ஆட்சியினுடைய தலைவர், மக்களின் தலைவர், அவ்வளவுதான், நான் மன்னர் கிடையாதுன்னு சொல்கிறார்.
ஒரு ஜனநாயக அரசாக தான் இருந்தார்.
அது மாதிரி வந்து பெரிய பெரிய அரண்மனைகளை கட்டுறதுல கூட அவர் ஈடுபடலை. சரி, அவர் வந்து ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் ஒரு அரண்மனையை கட்டுறாரு, கோடை அரண்மனைன்னு ஒன்று கட்டுறாரு, அவ்வளோதான். முழுக்க முழுக்க அவர் இருந்த காலம் வரையும் வந்து வெள்ளைக்காரனோட சண்டை போடுற ஒரு 40 வயசுலேயே போய் இறந்து போயிடுறாரு.
போரில் தான் இறக்குறாரு.
போரில் தான் இறக்குறாரு.
எந்த ஊர், எந்த பகுதி?
அதாவது 4வது மைசூர் போர் கர்நாடகாவில் நடக்குது, ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் நடக்குது.
கர்நாடகாவில் தான் இறக்குறாரு.
நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா முதல் மைசூர் போர் அது ஹைதர் அலி, ரெண்டாவது மைசூர் போர் அது ஹைதர் அலியும் திப்பு சுல்தானும், மூணாவது மைசூர் போர் tippu sultan மட்டும், நாலாவது மைசூர் போர் அதில் இறக்குறாரு.
ஹைதர் அலி அதுக்கு முன்னாடியே இறந்துடுறாரு.
ஹைதர் அலி புற்றுநோயில் இறந்து போயிடுறாரு.
அவர் போரில் இறக்கல.
போரில் இறக்கலை, அவர் வந்து ஒரு வார் ஸ்டேஷனில் தான் இருக்கார். அது கேன்சர் வந்து அவர் புற்றுநோய் வந்து அவர் இறந்து போகிறாரு.
இவரோட வாரிசு என்ன? நாங்கள் tippu sultan வாரிசு.
திப்பு சுல்தானுடைய வாரிசுகளெல்லாம் வந்து வெள்ளைக்காரன் வந்து நாடு கடத்துறான். வேலூரில் வந்து இருக்கிறாங்க. முதல் இந்திய சுதந்திர போரை அவர்கள் தான் தொடங்குறாங்க. வேலூர் கோட்டையில் தான், வேலூர் புரட்சின்னு சொல்கிறோம்ல.
ஓ, அவங்க tippu sultan வாரிசு.
ஆமாம், tippu sultan வாரிசுகள் தான் இந்தியாவின் முதல் சுதந்திர போரை தொடக்கிறவங்க. அதுக்கு பின்னாடி தான் வந்து இந்திய சுதந்திர போர் 1857 வந்து முகலாய மன்னர்கள் தலைமையில் தொடங்குறாங்க. முதல் போரை வந்து அது வந்து வேலூர் புரட்சி, வேலூர் கலவரம்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் முதல் சுதந்திர போராட்டம் அதுதான், வேலூரில் நடந்தது தான். திப்பு சுல்தானுடைய வாரிசுகள் தான் அது வந்து.
வாரிசுகள். அந்த வாரிசுகள் வந்து கைரிஷா இழக்கக்கூடிய நிலைக்கு போய், அது உண்மைதான்.
ஆமாம், கல்கத்தாவில். ஆமாம், அதாவது திப்பு சுல்தானுடைய வாரிசுகள் இங்கே வந்து இந்த போரை தொடங்கினதுனால இவங்களுக்கு வந்து ஸ்டைஃபண்ட் உதவித்தொகை. வெள்ளைக்காரன் எப்படின்னா இந்த இங்கே இருக்கிற ஆட்சியாளர் மாதிரி இல்லை. போரில் ஒரு மன்னர் தோல்வி அடைஞ்சிட்டான் அப்படின்னா அவனை கொல்றான், கொன்னா இறந்தவனுக்கு வந்து மரியாதை கொடுக்குறான்.
ம்.
அந்த பிணத்தை வந்து சும்மா ரோட்ல எல்லாம் போட்டு போகிறதில்ல, அதுக்குரிய மரியாதை, இராணுவ மரியாதை கொடுத்து அதுக்கு அடக்கம் பண்ணுறான். அதே மாதிரி மன்னர்களுடைய வாரிசுகளுக்கு வந்து ஸ்டைஃபண்ட் உதவித்தொகை கொடுக்குறான். அதே மாதிரி தான் உதவித்தொகை கொடுக்குறான். வேலூரில் கொண்டு வந்து வச்சுருந்து அவருடைய பிள்ளைகளுக்கு. அவங்க உதவித்தொகை வாங்கினாலும் அதை பற்றி கவலை இல்லை. வெள்ளைக்காரனை எதிர்த்து எங்களுடைய போராட்டம் தொடங்கும்னு முதல் இது சுதந்திர கொடியை அவங்க தான் வேலூர் கோட்டையில் ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட சண்டை போட்டு கொஞ்சம் பேரை கொல்றான். பெண்களை மட்டும் கொல்லாமல் வச்சுருந்து மீதி பேரை வந்து கல்கத்தாவுக்கு நாடு கடத்துறான் அவன் வெள்ளைக்காரன்.
அப்படியே பர்மாக்கு தான் நடக்குன்னு சொல்லுவாங்க, பர்மான்னு சொல்லுவாங்க.
இல்லை, பர்மாவுக்கு இல்லை, கல்கத்தாவுக்கு நாடு கடத்துறான். பர்மாவுக்கு முகலாய மன்னர்களை நாடு கடத்துறான். இவங்களெல்லாம் கல்கத்தாவுக்கு நாடு கடத்துறான். அப்போ கல்கத்தாவுக்கு போனாங்க. அவருடைய உறவினர்கள் வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் பல ஆங்கில பத்திரிகைகளில் அந்த செய்தி வந்தது. அவருடைய நேரடி வாரிசுகள் ரிக்ஷா ஓட்டுறாங்க, ஆட்களை வச்சு இழுத்துட்டு போகிறது.
கை ரிக்ஷானா அந்த ஆட்களை வச்சு இழுக்கிறதா? அந்த முறை ஒளிஞ்சிருச்சு இப்போ.
இப்போ ஒளிஞ்சிருச்சு. 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரை இது இருந்துச்சு.
அது கல்கத்தா தான் ஃபேமஸ்.
கல்கத்தா, ஆமாம், கல்கத்தா ஃபேமஸ்ஸு, தமிழ்நாடு அதில் ஃபேமஸ்ஸு. கலைஞர் வந்து அந்த கைரிக்ஷா ஒழிப்புன்னு 71 இங்கே ஒழிச்சிட்டாரு.
ஒழிச்சார் 71ல ஒழிச்சார்.
ஆனால் அங்கே வந்து அது நடைமுறையில் இருந்தது. அது ஆமாம், கையில் வந்து ரிக்ஷா, அதாவது நம்ம அந்த ஃப்ரண்ட் வீல் இருக்காது, பேக்கில் மட்டும் 2 வீல் இருக்கும்.
அது எப்படி ஒரு எவ்வளோ பெரிய மனிதராக இருந்தாலும் கையிலேயே
மாட்டு வண்டி இருக்குல்ல, மாட்டுக்கு பதிலாக மனுஷன், அவ்வளோதான்.
மாடுக்கு பதிலாக மனிதன். இதை வந்து tippu sultan வாரிசு செஞ்சார்.
செஞ்சாங்க.
அரண்மனையில் வளர்ந்த பிள்ளைங்க
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது அங்கே வந்து கை ரிக்ஷா இழுத்து இருந்தாங்க இருந்தாங்க இருந்தாங்க.
அவங்களுக்கும் அந்த நாட்டு உணர்வோடு தான் இருந்தாங்க. ஒரு ராஜா வீட்டு பிள்ளைங்க மாதிரி இல்லை.
இல்லை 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 இல்லை, அவங்கள வாரிசுகள். ஆனால் 2 பேர் இல்லை, அவங்க அதாவது நூற்றுக்கணக்கானவர்கள்.
எத்தனை 2 பேருமே கை ரிக்ஷி இழுத்தாங்களா?
இங்கே ஒருத்தர் 2 பேர் சொல்லலை.
இல்லை, அவரோட tippu sultan வாரிசு எத்தனை பேர்?
திப்பு சுல்தானோட வாரிசுகளை இப்போ வந்து புள்ள இருப்பார், பிள்ளைக்கு 4 புள்ள பிறக்கும், 4 பிள்ளைக்கு 8 புள்ள பிறக்கும்.
அவங்க எல்லாருமே கை ரிக்ஷா,
ஆமாம், அவங்க தொழில் வேறு, சாப்பாட்டுக்கு வழி இல்லை.
பெண்களை மட்டும் விட்டுட்டாங்க.
ஆமாம், பெண்களை மட்டும் விட்டு அங்கே அனுப்பி அவர்கள் கைரிக்ஷா இழுத்தாங்க. அப்படியே தொடர்ச்சியாக தான் இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூடன்னு பல ஆங்கில பத்திரிகைகள், கட்டுரைகள், செய்திகள்லாம் வந்தது.
இதெல்லாம் வரலாற்றின் ரொம்ப ஒரு கொடூரம்.
ஆமாம், வரலாறுல வந்து
நம்ம பேசுகிறோம், நினச்சி பார்க்க முடியாத ஒரு அவலம் தான்.
ஆமாம். அப்புறம் இதை விட என்னென்னா, நீங்கள் வந்து இந்திய மன்னர்கள் யாரும் போரில் உயிர் நீத்தவர்கள் அல்ல, tippu sultan மட்டும்தான்.
tippu sultan தான். ஏன் மருது பாண்டியர் தூக்கு தான் போடுறாங்களா?
தூக்கு தான், பிடிச்சி தூக்கு போடுறாங்க. அது 4 நாள், ஒரு வாரம், 10 நாள் கழித்து கண்டுபிடிச்சி, ஆமாம், வேலுநாச்சியார் இறந்து போயிடுறாங்க அவங்களா.
வேலுநாச்சியார் அப்படிதான். வேலுநாச்சியார் ஒரு
இவங்க 2 பேரையும் வந்து பிடிச்சி கொண்டு வந்து தூக்கில் போடுறாங்க. கட்டபொம்மனையும் அப்படி தான் பிடிச்சி கொண்டு வந்து தான்.
ஆனால் ஒண்டி வீரனுக்கு கை வெட்டப்பட்டு வந்தாருன்னு சொல்லுவாங்களே, கையே வெட்டுப்பட்டுச்சு.
இல்லை இல்லை, அது வந்த வரையில் சண்டையில் இறந்து போனதுன்னு சொல்லுவாங்க.
ஒரு உழவு பார்த்துட்டு வந்து புலித்தேவன்
இவர் ஒரு மன்னராக, நீங்கள் ஒரு போர் வீரர் அப்படிங்கிற மாதிரி இப்போ அப்படி பார்த்தா இவர் மருதநாயகத்தையும் வெள்ளைக்காரன் வந்து தொழுதுக்கு இருக்கையில் தான் காட்டி கொடுத்து கொல்றான்.
அவர் தளபதி
ஆனால் இவர் ஒருத்தர் போரில் சண்டை நடக்குது, வெள்ளைக்காரனுக்கும் இவர்களுக்குமான இவர் 11,000 படை வீரர்களோடு நிற்கிறாரு.
போரில்.
வெள்ளைக்காரன் 40,000 படை வீரர்களோடு இருக்கிறான்.
இவர் வந்து மன்னர் மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு சண்டை போடலை, இவருடைய சிப்பாய் மாதிரியே உடை உடுத்திக்கிட்டு இவர் சண்டை போடுறாரு. சண்டை போடையில் இவர் தோல்விக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா மீர் சாதிக். மீர் சாதிக் இவருடைய படை தளபதி, மந்திரி.
தளபதி அவன் காட்டி கொடுத்துட்றான்.
ஆமாம், அவன் என்ன பண்ணுறான், பெரும் பணம் வாங்கிக்கிட்டு இவர்கிட்ட வரையில் என்ன சொல்கிறான்னா, அங்கே இவரை சுற்றி சண்டை போட்டு இருக்காங்கல்ல வீரர்கள், வெள்ளைக்காரனை இது, அவன் அந்தந்த பகுதியில் போய் இது மாதிரி உங்களுக்கெல்லாம் 6 மாதமாக சம்பளம் கொடுக்கல, இந்த அரண்மனை வாசலில் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட சொல்கிறாங்க அந்த படை வீரர்கள்ட்ட.
ம்
இவன் முழுக்க வந்து 6 மாதம் சம்பளம் மொத்தமாக தர்றாங்கன்னொடனே மன்னரோட சண்டை போடுற பாதி பேர் சம்பளம் வாங்க போயிடுறான். அப்போ இந்த படையை வந்து காலி பண்ணியாச்சு. அப்போ மன்னர் சண்டை போடுறாரு. சண்டை போடையில் இவர் தான் மன்னர்னு தெரியலை.
ம்
அப்போ ஒருத்தன் வந்து ஒரு இவர் மீர் சாதிக்கோட ஆள் வந்து மகாராஜா மகாராஜான்னு கத்துறான். இவர் திரும்பி பார்க்குறார். மகாராஜானா அந்த கன்னட மொழியில் சொல்கிறான்.
அதான் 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 புரியுது.
ஆமாம், அவர் திரும்பி பார்க்கையில இவர் தான் வெள்ளைக்காரனுக்கு தெரிஞ்சுட்டு சுட்டுடுறான் ஃபஸ்ட்டு.
வெட்டி கொள்றான்,
அப்புறம் அப்பவும் சண்டை போடுறாரு. அந்த வாளை இறுக்கி பிடிச்சிட்டு இறந்து போயிடுறாரு.
பிடிச்சிக்கிட்டு.
அப்புறம் மீர் சாதிக்கு வந்து அடையாளம் காட்டுறாரு. மன்னர் இறந்து போயிட்டாருன்னு சொன்னோடனே மக்கள் இன்னொரு கொதி நிலைக்கு வந்துடுறான். மீர் சாதிக்கு அடித்து கொள்றானுங்க. இன்னமும் காட்டி கொடுப்பவனுக்கு கர்நாடகத்தில் சாதிக்குன்னு பேர்.
ஓ,
சாதிக்குன்னா காட்டி கொடுக்குறவன் துரோகி அப்படின்னு அந்த சொல்லாடல் இன்னமும் கன்னடத்தில் இருக்குது.
வரலாறு நெடுகிலும் யூதாசுகள் இருக்கிறாங்க.
நிச்சயமாக இருக்காங்க. அப்போ போர்க்களத்தில் அவர் வந்து கத்தி வயசு சொல்கிறாரு.
அவர் முத்தம் கொடுத்தாரு, இவர் கத்தி வாயை வச்சு சொல்றாரு.
அப்போ வரலாற்றில் போர்க்களத்தில் உயிர் நீத்த இந்தியாவின் ஒரே மன்னன் tippu sultan தான். காந்தி வந்து 1940-45 தான் மதுவிலக்கை கொண்டு வரணும்னு சொல்கிறாரு. ஆனால் 1790லேயே மதுவிலக்கை வந்து tippu sultan தன்னுடைய மைசூர் சமஸ்தானம் முழுக்கவே அறிமுகப்படுத்திடுறாரு.
எங்க மைசூர் சமஸ்தானம்
மது எவனும் குடிக்கக்கூடாது, காய்ச்சக்கூடாது, அது கொடூரமான தண்டனை, நாடு கடத்துவோன்னு சொல்லி. அது மாதிரி மதவெறி பிரச்சாரம் கூடாதுன்னு முடிவு பண்ணுறாரு முஸ்லீம்கள்கிட்ட.
முஸ்லீம்கள்ட்ட
ஒரு முஸ்லீம் சூஃபி ஒருத்தர் வர்றாரு, அவர் மதத்தை பரப்புறாரு, வேறு சமூகத்துக்கு எதிரான கருத்துக்களை வந்து சொல்கிறாரு. அவரையே tippu sultan நாடு கடத்திடுறாரு. நீங்கள் அவரை வரவேற்று தங்க வைக்கிறது tippu sultan தான். அவர் மத துவேஷ பிரச்சாரம் பண்ணுறாருங்கிறதுக்காக அவரை வந்து நாடு கடத்துறாரு. மராட்டியர்கள் வந்து சிருங்கேரி மடத்தை கொள்ளையடிக்கிறான். எல்லாம் இந்துக்கள் தான். இந்துக்கள் இந்து மடத்தை கொள்ளையடிக்கிறான்.
அனைவர் காப்பாத்துறாரு.
இவர் காப்பாற்றி படையை அனுப்பி கொள்ளையடிச்சிட்டு போனால் அவ்வளவு நகைகளும் இவர் திரும்ப உருவாக்கி அது கொடுக்குறார் சிருங்கேரி மடத்துக்கு. நீங்கள் இருக்கிற வரை உங்களுக்கு நான் பாதுகாப்பாக இருப்பேன்னு சொல்கிறார். அப்போ இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து tippu sultan செய்கிறாரு. தன்னுடைய வரி வருவாயில் வந்து 20% மட்டும்தான் முஸ்லீம்களுக்கு கொடுக்குறாரு. 80% முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு கொடுக்குறாரு. வரி வருவாயில் அரசாங்கம் இப்போ நம்ம இந்த தலித்துகளுக்கு தனி பட்ஜெட் வேணும் அப்படின்னு கேட்குறோம்ல, அது மாதிரி வந்து முஸ்லீம்களுக்கு பட்ஜெட்டில் 20% தான், 80% முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு.
ம்
இப்படி வரலாற்று பூர்வமான பல வேலைகளை வந்து tippu sultan செய்கிறாரு. 4 மைசூர் போரில் ஒரு மைசூர் போரில் வெற்றி இல்லை, தோல்வி இல்லை. ஒரு மைசூர் போரில் இவர் வெற்றி பெறுறாரு, ஒரு மைசூர் போரில் தோல்வி அடைகிறார். அதை வெற்றி தோல்வியை பற்றி அவர் கவலைப்படவே இல்லை.
ஒரு ஏகாதிபத்திய எதிர்ப்பு மனநிலையில உறுதியா இருக்கார்.
மறுபடியும் ஆமாம், நீங்கள் எனக்கு வந்து வரலாற்றில் வந்து 2 மன்னர்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்திய அளவிலான மன்னர்கள். ஒருத்தர் பாபர், சாகிற வரையும் அவர் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தார். அவரை பிடிக்குதா பிடிக்கலையாங்கிறத தாண்டி ஒரு மனிதனுடைய வீரத்தை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கணும்ல.
கண்டிப்பா
ஒருத்தர் பாபர், இன்னொருத்தர் திப்பு. பாபர்னாலும் புலி தான், திப்புனாலும் புலி தான். அவர் 2 புலிகளும் வந்து இந்தியாவில் ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க.
கண்டிப்பா.
அது திப்பு இன்னமும் அதிகமாக, திப்புவை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா சமூகங்களை தாண்டி வந்து மக்களை இணைச்சிருக்காரு. நீங்கள் வந்து ஒரு புறத்தில் மருதுபாண்டியர்கள் ஒன்றும் திப்புவின் சமூகம் இல்லை.
ஆமா, இப்போ ஒரு பெரிய சமூக நல்லிணக்கம், இந்து
ஆமாம், அதே மாதிரி தீரன் சின்னமலை, அவர் வந்து திப்புவின் படை தளபதிகளில் ஒருவராக மாறிட்டார் கடைசியில்.
அவருடன் தொடர்புல வந்திருக்காரு. ம்
நீங்கள் அவர் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விருப்பாட்சி கோபால் நாயக்கர், அப்புறம் தூந்தோஜி ராவுன்னு மராட்டியத்தை சேர்ந்த அவர் ஒரு மாவீரன், அவனும் வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடினவன்.
ம்
இவங்க எல்லாத்தையும் ஒரு அணியாக்குறாரு.
இதில் யாருமே இஸ்லாமியர்கள் கிடையாது, எல்லாம் இந்து மன்னர்கள் தான்.
ஆமாம் ஆமாம், எல்லாரோடும் இணைந்து ஆங்கிலேயருக்கு எதிரான இவருக்கு ஒரே ஒரு மைனஸ் வந்து ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரங்களும் இந்த சண்டை நடக்கிறையில் ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்துடுறாங்க.
எல்லாரோடையும் அவர் இணைந்து அப்போ இவருக்கு மைனஸ் ஆயிடுது.
அது இவருக்கு மைனஸ் ஆயிடுது. இல்லைன்னா அந்த பிரெஞ்சு படை இவருக்கு வந்து ஆதரவாக வந்திருக்கு. உலகளாவிய அளவில் ஒரு
அவனும் ஒரு ஏகாதிபத்திய முகத்தை காமிச்சிட்டான் பிரெஞ்சுக்காரனை.
ஆமாம் காமிச்சு, ஆமாம், ஒரு உலகளாவிய அளவில் ஒரு மாற்றை வந்து அவர் உருவாக்கியிருப்பார். அதுக்கான கடும் முயற்சி தான். நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்சு அவரை யாரோட ஒப்பிடலாம்னா பிரபாகரனோட ஒப்பிடலாம். அப்படி இன்றைக்கி வந்து பிரபாகரன் வந்து எப்படி வந்து ஒரு படைகளை கட்டி ராஜராஜ சோழன் நம்ம கேள்வி தான் பட்டோம்.
பிரபாகரனை நேரில் பார்த்துட்டோம்.
பிரபாகரனை நேரில் பார்த்தோம். அப்படி ஒரு படை கட்டி சிம்ம சொப்படமாக இருந்தார். அது மாதிரி ஒரு பெரிய படையை வந்து இந்தியாவில் உருவாக்கி ஒரு மாற்று அரசியல்னு இன்றைக்கி நம்ம சொல்கிறோம்ல, அதை அன்னைக்கே வந்து நிரூபித்து காட்டியவர் வந்து மன்னர் வந்து tippu sultan தான்.
அது அன்னைக்கே மாபெரும் மன்னர். கண்டிப்பாக வரலாறு நெடுகிலும் இது போன்ற வீரர்களை வாள் மூலம் வீழ்த்த முடியல, துரோகங்கள் மூலமாக, உணர்ச்சிகள் சென்டிமெண்ட், அவர்களிடம் இருக்கக்கூடிய கருணை, இது மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தி தான் வீழ்த்தி இருக்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
அதுக்கு மாவீரன் திப்பு சுல்தானும் விதிவிலக்கு அல்லங்கிறத ஆதாரங்களுடன் தரவுகளுடன் ஒரு மிக நெடிய வரலாற்று பார்வையுடன் நம்ம தமிழர்களுக்கு எவ்வளோ நெருக்கமான மன்னர் என்பதையெல்லாம் ரொம்ப விரிவாக ஒரு சுவாரஸ்யமான நடையில் தெரிந்து கொள்ள வேண்டிய வரலாற்றை ரொம்ப அழகாக எடுத்து வச்சுருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி.